அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கான பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில பணம் செல்வம் என்ற பரக்கத் அதிகரிப்பதற்காக வேண்டியுள்ள இரண்டு வஜீஃபாக்களை பத்தி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். பணம் என்ற தேவை இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கின்றது. ஒரு மனிதன் பிற மனிதரிடத்தில் கண்ணியத்துடனும் ஒரு அந்தஸ்துடனும் வாழ வேண்டும் என்றால் அந்த மனிதனுக்கு தேவையான ஒன்று பணம். இன்னும் நாம் ஒரு பொருளை ஆசைப்படுகின்றோம் அல்லது ஒரு பொருளை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கின்றோம் என்று சொன்னால் அதை வாங்க வேண்டும் என்றாலும் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று பணம் தான். இன்றைக்கு எல்லா மனிதர்களுக்கும் பணம் என்ற தேவை அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், அல்லாஹு தாலா எல்லா மனிதனுக்கும் பணம் செல்வம் என்ற பரக்கத்தை எல்லாருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தரல. சிலருக்கு அல்லாஹு தாலா நிறைய கொடுத்திருக்கான், சிலருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கவே இல்லை, சிலருக்கு குறைவாக கொடுத்திருக்கான். ஆக அந்த குறைவாக கொடுத்த நபர்கள்ல சில பேர் பணத்திற்காக வேண்டி கஷ்டப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எத்தனையோ பேர் தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு நிக்கா செய்ய முடியாமல், பணம் இல்லாமல் நிக்கா செய்யாமல் வீட்டில் வைத்திருக்கக்கூடியவர்களும் இன்றைக்கு இருக்காங்க. சில பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நிக்கா செய்வதற்காக வேண்டி வாங்கியிருப்பாங்கல்ல கடன், அந்த கடனை இன்றும் வரை கட்டி கொண்டுதான் இருப்பாங்க. ஆக அவங்களுக்கெல்லாம் தேவை என்னன்னா பணம். இன்னும் சிலர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கள்ல யாராவது ஒருத்தவரை மருத்துவமனையில வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு சரியான முறையில மருத்துவம் செய்யறதுக்கு அவங்கள்ட்ட ஊதிய பணம் இருக்காது. ஆக மனிதனுக்கு எப்படி பார்த்தாலும் தேவைப்படக்கூடிய ஒன்று பணம் தான். இந்த பணம் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில பணம் என்ற பரக்கத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த இரண்டு திக்கரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில பணம் செல்வம் என்ற பரக்கத்தை அதிகமாக தந்து விடுகின்றான். ஒன்று, வ அன்னஹு ஹுவ அஅனா வ அக்னா. இரண்டாவது திக்ர், அல்லாஹும்ம அக்திர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அஅத்தைதனி. இந்த திக்ர், இந்த இரண்டு திக்ரை யாரு காலை மாலையில 11 தடவை ஓதி வர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹு தாலா பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி தர்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நாம் ஓதி அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, லைக் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க.